அன்சல்னா அலைக கிதாப் லின்னாஸ் பில் ஹக் வமன் இஹ்ததா லினஃப்ஸிஹி. நாம் யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அது நல்லது. இப்ப இந்த இடத்துல நம்பிக்கை வருதா இல்லையா? நூற்றுக்கு நூறு நம்பிக்கை. ட்ரூத், இதுல உண்மை இருக்கு. சூஸ், தேர்ந்தெடுப்பது, நம்புறது அக்கல, அதை நடைமுறைப்படுத்துவது பிஹேவியர், அதை நடைமுறைப்படுத்துவது பிஹேவியர். சோ இந்த ஆயத்திலிருந்து மூன்று முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு இந்த கிளாஸ் முடிச்சிருந்தேன். இந்த ஆயத்துல நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன? ஒண்ணு, வேதத்தை உங்கள் மீது இறக்கினோம். அவர் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நேர்வழி பெற்றுக் கொள்வது, அதை பின்பற்றுவது. ஒண்ணு ஒண்ணு அதை பின்பற்றாது இருப்பது. மூன்றாவது பொறுப்பு. கரெக்டா? மூன்று விஷயங்கள் இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, இறைவனுடைய வேர்டு, வார்த்தை. அப்படின்னா நியதின்னு எடுத்துக்கலாம்ல, இறைவனுடைய நியதி, நியதி. ஏன்னா அந்த குர்ஆன் என்பது லாஹுல் மஹ்ஃபூல்னு வந்துச்சு. சோ குர்ஆன்ல சொல்லப்பட்டது எல்லாமே நடக்கக்கூடியது. கதிர், குர்ஆனே ஒரு கதிர் தான், கதிர் தான். நிச்சயமாக நாம் மனிதருக்காக உண்மையை கொண்டு இவ்வேதத்தை உன் மீது இறக்கினோம். அது தெய்வீக ஆணைன்னு சொல்லலாமா? Am I correct or wrong? அது தெய்வீக ஆணை. அதை பின்பற்றுவது அண்ட் பின்பற்றாமல் இருப்பது அது என்ன? தனி விருப்பம் தானே. அது நம்மளுடைய விருப்பம். அது பின்பற்றுவது பின்பற்றது குர்ஆன்ல கேட்டுட்டோம். அதை பின்பற்றுவது பின்பற்றாது இருக்கிறது நம்மளுடைய விருப்பம். கரெக்டா தப்பா? நான் சொல்றது பாருங்க, நான் சொல்றது கரெக்டா தப்பா? அப்ப is a human free will. உலகத்துல ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த பாக்கியம், பாக்கியம் சொல்லக்கூடாது, சோதனைன்னு சொல்லலாம். அல்லாஹ்வுடைய படைப்பில ரெண்டே ரெண்டு படைப்புக்கு மட்டும்தான் இது பாக்கியம் சொல்லவா இல்ல சோதனை சொல்லவா? உலகத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து படைப்பினங்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்றுக்கொண்டு நூத்துக்கு நூறு ஏற்றுக்கொண்டு நடக்குது. அது மிருகமாக இருந்தாலும் சரி, அது சிங்கமாக இருந்தாலும் சரி, அது பாம்பாக இருந்தாலும் சரி, அது விஷ ஜந்துகளாக இருந்தாலும் சரி, வானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அல்லாஹ்வுடைய ஆணைக்கு முழுவதும் கட்டுப்பட்ட நபர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். ஆனா ரெண்டு பேருக்கு ஒரு விசேஷமான தன்மை கொடுத்தான் இறைவன். ஒண்ணு மனிதர்களுக்கு, இன்னொன்று ஜின்களுக்கு. அந்த தன்மைக்கு தான் அரபில யாரு சொல்லுவாங்க.
இஹ்தியாரு சொன்னா நாமளே விரும்பி ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அந்த தன்மை மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சோ அந்த தன்மையோட அடிப்படையில தான் இதை நல்லதா ஏத்துக்கிறது, இல்லைன்னா இது கெட்டதா ஏத்துக்கிறது அவனுடைய விருப்பம். அந்த தன்மை கொடுத்து தான் அந்த தன்மை கொடுத்து தான் இந்த உலகத்துல நமக்கு இறைவன் அனுப்பி வச்சான், சோதனையா நம்ம அனுப்பி வச்சான். சோ இந்த இடத்துல நம்மளுடைய இஹ்தியாரு. இன்னைக்கு மனநோய், பாதி மனநோய் நமக்கு வர்றதுக்கு காரணம் நம்மளுடைய தவறான இஹ்தியாரு. Am I correct or wrong? தவறான தேர்வு தான் நம்மளுடைய பாதி பிரச்சனைக்கு காரணம். ஏன் முழு பிரச்சனைக்கு காரணம் நம்மளுடைய தவறான தேர்வு. ஒரு விஷயத்தை தேர்வு செய்வதில் நம்ம தவறா இருக்கும், ஒரு விஷயத்தை புரிவதில் நம்ம தவறாக இருக்கும், ஒரு விஷயத்தை உணர்வதில் நம்ம தவறாக இருக்கும், ஒரு விஷயத்தை நம்புவதில் நம்ம தவறாக இருக்கும், ஒரு விஷயத்தை இதெல்லாம் கொண்டு வரேன் பாருங்க, இதெல்லாம் கொண்டு வரேன். அதே ஒரு விஷயத்தை பற்றி சிந்திப்பதில் தவறாக இருக்கும், ஒரு விஷயத்தை நடப்பதில்லை தவறாக இருக்கும். அப்ப அந்த தவறின் காரணமாகத்தான் மனநோய் வருது. அப்ப அங்க என்ன சொல்றான், அதுக்கு பொறுப்பு அவங்க தான், பொறுப்புணர்வு மசூலியா, நீங்க இல்ல. The responsibility is not you. அப்படி நல்லா நபிய பார்த்து சொல்றான். Who is the responsibility? இஹ்தியார் உடையவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. சோ இந்த விஷயத்தை ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. நம்மளுடைய மசூலியாவுக்கு நம்மளுடைய விதியும் காரணம், மசூலியாவுக்கு நம்மளுடைய அக்தியாரும் காரணம், நம்மளுடைய பிரசன்ட் கண்டிஷனுக்கு நம்மளுடைய விதியும் காரணம், நம்மளுடைய தேர்வும் காரணம். அதே மாரி நம்மளுடைய தேர்வுக்கு நம்மளுடைய பிரசன்ட் கண்டிஷனும் காரணம், இல்ல இஃப்தியாரும் விதியும் காரணமா இருக்கலாம். சோ நமக்கு இறக்கப்பட்ட விதி என்ன, நான் வேற ஊருக்கு போயிட்டோம், அந்த ஊருக்கு போய் இந்த சாப்பாடு சாப்பிடணும்னா அந்த ஊருக்கு போனதால தான் உனக்கு அந்த சாப்பாடு, அந்த விதி. அந்த ஊர் இந்த விஷயம் நீ செஞ்சதால தான் உனக்கு இந்த விதி. இந்த விஷயத்தை நீ தேர்வு செய்யலனா இந்த விதி உனக்கு வராது. இப்படின்னு உள்ள நுணுக்கமான விஷயங்களை ஆழமாக அழகா அறிவா படிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் இல்முன் நப்சுல் இஸ்லாமியா, இஸ்லாமிக் சைக்காலஜி. அததான் இல்முன் நப்சு இஸ்லாமிக் சைக்காலஜி. இதை பத்தி நாம அடுத்த கிளாஸ்ல ஒன் பை ஒன்னா பார்ப்போம்.